ஒரு காலத்துல ராஜாபுரம்ங்கிற கிராமத்துல கேசவராவ் அப்படிங்கிற ஒரு மரத்தச்சர் இருந்தாரு. அவரோட மனைவி பேரு ஜானகி. அவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருந்தாங்க. மர ஜாமான்கள் செய்யறது அவரோட வேலை. ராஜேஷ், ஜெகதீஷ் ரெண்டு பேரும் பட்னத்துல படிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஜானகி கேசவராவ் கிட்ட இப்படி சொன்னா. ஏங்க, நம்ம பசங்களோட படிப்பு கூட கூட அவங்களோட ஃபீஸ் கூட கூடிக்கிட்டே போகுது. இந்த மர வேலையில நமக்கு கிடைக்கிற வருமானம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால எனக்கு ஒரு யோசனை வருது. நம்ம பட்டணத்துக்கே போய் அங்க ஏதாவது வேலை செஞ்சு நிறைய பணம் சம்பாதிச்சு நம்ம பசங்களுக்கு ஃபீஸ் கட்டி அவங்கள படிக்க வைக்கலாம்.
என்ன இது, எப்பவுமே வராத யோசனை இப்ப எதுக்கு வந்திருக்கு? எனக்கு இந்த வேலைய விட்டா வேற எந்த வேலையும் வராது. அதனால பட்டணத்துக்கெல்லாம் போக முடியாதுமா. இங்கேயே இருந்து இந்த வேலைய தொடர்ந்து செய்யணும்.
ஆ, நினைச்சேன். இந்த மர பொம்மை, மர ஜாமான்கள் எல்லாம் செஞ்சு நீங்க வாழ்க்கையில என்னத்த தான் சாதிச்சீங்க?
அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்கிற? நான் கண்டிப்பா பட்டணத்துக்கு வரமாட்டேன். ஏன்னா இது என்னோட குல தொழில். இது பரம்பரை பரம்பரையா பண்றது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த மர வேலை தான்.
அது சரி, இப்படி குலத்தொழில் குலத்தொழில்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நம்ம காலம் எப்படித்தான் ஓடும்? நான் சொல்றத கொஞ்சம் காதுல வாங்குங்க. இந்த காலத்துல எல்லாமே மிஷின் மயமாயிடுச்சு. கையில உட்கார்ந்து இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடியவங்க யாருமே இல்ல. நம்மள மாதிரி வேலை செய்யறவங்க கண்லயே படமாட்டேங்கிறாங்க. நம்ம கிட்ட வியாபாரம் பண்றவங்களும் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க.
ஆமா, கையினால மரத்தச்சு வேலைகள் செய்யக்கூடியவங்க இப்ப குறைவுதான். ஆனா கையால செஞ்ச அந்த காலத்து சாமான்கள்லாம் ரொம்ப உறுதியா பல வருஷம் வரும். முன்னாடிலாம் கட்டில், மேஜை, நாற்காலி, ஏர்கலப்ப எல்லாமே கையில தான் செய்வோம். அதுங்க எல்லாமே இப்பவும் கூட எந்த பிரச்சனையும் இல்லாம நீண்ட நாள் இருக்கு. இதுல வர்ற வருமானம் குறைவா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல. இந்த வேலைய கண்டிப்பா நான் விடமாட்டேன். ஆனா எனக்கு ஒரு யோசனை ரொம்ப காலமாவே இருக்கு. ஆனா அதை நம்ம செய்யணும்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும்.
அது என்ன? சீக்கிரம் சொல்லுங்க.
அது ஒன்னும் இல்ல, நம்ம கிட்ட 1 ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நிலத்துல நம்ம என்ன பயிர் வச்சாலும் ஒழுங்காவே விளையறது இல்ல. அதனால அந்த 1 ஏக்கர் இடத்துல பாதி சந்தன மரமும் பாதி தேக்கு மரமும் நட்டு வச்சு வளர்க்கலான்னு யோசிக்கிறேன்.
ஏங்க, உங்களுக்கு மூளை கீழ கெட்டு போச்சா என்ன? இப்ப போய் நிலத்துல மரங்கள் எல்லாம் நட்டு வச்சா அந்த மரம்லாம் எப்ப வளர்ந்து பெருசாகிறது?
அட பைத்தியம் ஜானகி, நீ பிறந்த உடனேயே பெரியவளாயிட்டியா என்ன? அதே மாதிரி இந்த மரங்கள் கூட வளர்ந்து பெருசாகிறதுக்கு கொஞ்ச நேரம் எடுக்கும் தான். மரங்கள் எல்லாம் நல்லா வளரணும்னா அதுக்கு தேவையான தரமான உரங்களை போட்டு கொஞ்சம் பராமரிச்சா போதும், சீக்கிரமே வளர்ந்துரும். அப்போ நமக்கு மரம் வாங்க தேவை இருக்காது. நம்ம சொந்த மரத்திலேயே நம்ம ஜாமான்கள் செஞ்சு வித்தோம்னா அப்போ நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் இல்லையா?
இந்த யோசனை எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படி அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அங்க சுப்பையா ஒரு பழைய ஏர்கலப்பைய தூக்கிட்டு வந்துட்டு இருந்தான். அவரை பார்த்து கேசவராவ் கேட்டாரு.
வணக்கம் சுப்பையா, என்ன ரொம்ப நாட்கள் கழிச்சு ஏற்கலப்பையை எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அது ஒன்னும் இல்ல கேசவராவ், ஏற்கலப்பை ரொம்ப ரொம்ப பழசா போயிடுச்சு. அத கொஞ்சம் கூர்மையாக்கி தர முடியுமான்னு கேட்கதான் உன் வீட்டுக்கு வந்தேன். ஐயா சுப்பையா, இந்த பழைய ஏற்கலப்பைய தான் இப்பவும் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? இதுக்காகவா இப்ப இங்க வந்தீங்க? அது உங்களுக்கு வயசும் கொஞ்சம் ஆயிடுச்சு இல்லையா? இந்த பழைய கலப்பையில உழுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே. இப்பதான் நிறைய எந்திரங்கள் வந்துருச்சே, ஏதோ ஒரு எந்திரத்தை வாங்கிக்கலாம் இல்லையா? <laughs> இந்த ஏர்கலப்பையில உழுதாதான் மண்ணு ரொம்ப மென்மையாகி நல்லபடியா விளைச்சல் கொடுக்குங்க. எந்திரங்கள் சீக்கிரமா வேலைய முடிக்கும்னு மக்கள் எல்லாரும் அதையே பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த கலப்பையில உழுறப்ப கிடைக்கிற மென்மை எந்திரங்கள்ல வராது. இப்பெல்லாம் யாரும் கஷ்டப்பட்டு உழைக்க விரும்பல. நம்மள மாதிரி கொஞ்சம் பேர் தான் இன்னும் இருக்காங்க. அதனாலதான் எல்லாரும் இந்த இயந்திரத்துக்கு பின்னாடியே இருக்காங்க. கலப்பைய வச்சு உழுறவங்க ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. ரொம்ப சரியா சொன்னீங்க சுப்பையா அண்ணா. என் மனைவி ஜானகி இந்த வேலைய விட்டுட்டு பட்டணத்துக்கு போய் வேலை பார்க்கலான்னு தினமும் என்ன நச்சரிக்கிறா. ஆனா எனக்கு இந்த வேலையை விட்டா வேற எந்த வேலையும் தெரியாது. நீங்களே அவளுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படியா? ஏமா ஜானகி, எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையை செய்யறதுக்கு தனி திறமைன்னு ஒண்ணு வேணுமா? கையினால செய்யக்கூடிய மரப்பொருட்கள் ரொம்ப உறுதியா பல காலம் உழைக்கக்கூடியது. ஒரு தொழிலை நம்ம நம்பிக்கையோட பண்ணோம்னா கண்டிப்பா அதுல நஷ்டமே வராதுமா. இந்த காலங்கள்ல எந்திரங்கள் பண்ண பொருட்கள் மேல ஆசைப்பட்டு வாங்கி அப்புறம் அது நஷ்டமாயி புத்தி வந்து இப்பதான் கைவினை பொருட்கள் மேல மதிப்பு வந்திருக்கு. அதனால நீ கேசவராவுக்கு கொஞ்சம் உதவியா இருந்தேன்னா உங்களால நல்ல முன்னேற்றம் அடைய முடியும்.
அப்படி ஜானகிக்கு கொஞ்சம் புத்திமதி சொன்னாரு. ஜானகிக்கு கூட சுப்பையா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா ஒரு ஞானோதயம் வந்துச்சு.
ஐயா, இந்த வருமானம் எனக்கு பெருசா செழிக்கல. இதுலேந்து வரக்கூடிய வருமானம் என் பசங்களோட படிப்புக்கு கூட போதல. அதனால எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. சொந்தமா மரங்கள் வளர்த்து என்னோட சொந்த மரங்கள்ல இருந்து பொருட்கள் எல்லாம் தயாரிக்கலான்னு யோசிக்கிறேன். ஆனா இப்போ மரங்கள் நட்டு வச்சு வளர்க்கறதுக்கு என் கையில பணம் இல்ல. எனக்கு கொஞ்சம் பண உதவி செய்யுங்க ஐயா. கொஞ்ச நாள்ல அந்த பணத்தை நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துடுவேன். அதனால என்ன கேசவராவ், கண்டிப்பா தரேன். ஒரு நல்ல வேலைக்காக கேக்குறீங்க. அதோட உங்கள மாதிரி இப்படி பாடுபடுற மனுஷருக்கு உதவி செய்யறதுலதான் எனக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். இனிமேல் உங்களுக்கு ஏதாவது மர ஜாமான்கள் தேவைன்னா நானே தயார் பண்ணி கொடுக்கறேன் ஐயா. சரி சரி, பரவாயில்ல கேசவராவ்.
அப்படி வீட்டுக்கு போய் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு சுப்பையா. அந்த பணத்தை எடுத்துட்டு போய் கேசவராவ் கொஞ்சம் சந்தன மர கன்றுகளும் கொஞ்சம் தேக்கு கன்றுகளும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவரோட மனைவி ஜானகி கிட்ட கேசவராவ்,
ஜானகி, மார்க்கெட்லேருந்து மரக்கன்றுகள் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால இன்னையிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கணும்.
மரக்கன்றுகளை எடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் வீட்டுக்கு பின்னாடி உள்ள நிலத்துல நட்டு வச்சாங்க. ஏங்க, இந்த செடிங்க எல்லாம் எப்ப மரமாகும்? நாம எப்படி இதுங்களை வளர்க்க போறோம்?
ஜானகி, இப்பவே இதுங்களுக்கு இவ்ளோ பராமரிப்புலாம் தேவையில்ல. ஏன்னா இன்னைக்கு நம்ம தண்ணி ஊத்துனாலே போதும், இந்த செடிங்க எல்லாம் தானாவே வளர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் உரம் வச்சு நல்லா பாத்துக்கிட்டா இந்த மரங்கள் எல்லாம் சீக்கிரமாவே வளர்ந்துடும்.
இந்த செடிகளுக்கு உரமும் தண்ணியும் வைக்கிற வேலைய தினமும் நானே பாத்துக்கறேன். நீங்க கொஞ்சம் மர ஜாமான்கள்லாம் செஞ்சு அத மார்க்கெட்ல வித்துட்டு வாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. அதே ஊர்ல வசிச்சிட்டு இருக்கிற சன்னியாசிராவோட மகளுக்கு கல்யாணம் அமைஞ்சிச்சு. கல்யாண நாளும் நெருங்கி வந்துட்டு இருந்துச்சு. கல்யாண சீர்வரிசைக்கு தேவையான கட்டில், மேஜ, மர பீரோ இதெல்லாம் எங்க வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பட்டணத்துக்கு போய் வாங்கலான்னு முடிவு பண்ணி போனாரு. அந்த நேரத்துல சுப்பையா அங்க வந்து சன்னியாசிராவ் கிட்ட,
என்ன சன்னியாசிராவ், உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு அப்படின்னு ஊருக்குள்ள பேச்சா இருக்கு. ஆனா நீங்க மட்டும் ஏதோ யோசனையாவே இருக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? அதெல்லாம் எதுவும் இல்ல சுப்பையா, உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த கல்யாண வேலையில அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டேன். கல்யாண நாள் நெருங்குது. கல்யாண சீர்வரிசைக்கு தேவையான மரஜாமான்லாம் எங்க வாங்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு யோசனை சொல்றேன் சன்னியாசிராவ். அது என்னன்னா, ரெடிமேடா வாங்குற பொருட்கள்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கிறது கிடையாது. பொருட்கள் எல்லாம் கையால செய்யப்பட்டதா இருந்தா உனக்கு மலிவான விலையில தரமானதாவும் கிடைக்கும், ரொம்ப நாளைக்கு எந்த பழுதும் இல்லாம உழைக்கவும் செய்யும். நீ சொல்றதும் சரிதான் சுப்பையா. ஆனா இப்பெல்லாம் யார் இந்த வேலையெல்லாம் கையில செய்யறாங்க? எல்லாமே மிஷின் ஆயிடுச்சு. கையில செய்யறவங்க ரொம்ப குறைவு தானே. எனக்கு தெரிஞ்ச ஒரு மரத்தச்சன் இருக்கான். அவன் பேரு கேசவராவ். அவன் கையாலேயே மரப்பொருட்கள்லாம் ரொம்ப அருமையா செய்வான். அவனோட வீட்டுக்கு இப்பவே போலாம் வா.
அப்படி சன்னியாசிராவை கூப்பிட்டுக்கிட்டு சுப்பையா கேசவராவோட வீட்டுக்கு வந்தாங்க. சுப்பையாவையும் சன்னியாசிராவையும் பார்த்து கேசவராவ்,
வணக்கம் சுப்பையா ஐயா. இவர் யாரு? என்ன வேலைக்காக வந்திருக்கீங்க?
அது எதுவும் இல்ல கேசவராவ். இவரோட பேரு சன்னியாசிராவ். இவரோட பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. கல்யாணத்துக்கு தேவையான மரஜாமான்லாம் உங்ககிட்டயே செய்ய கொடுக்கலான்னு வந்தோம். என் பொண்ணு கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாச காலம் இருக்கு. அதுக்குள்ள நீங்க இந்த மரஜாமா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பா செஞ்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச விதத்துல கல்யாண தேதிக்கு முன்னாடியே எல்லா ஜாமானையும் தயார் பண்ணிடுறேன்
அப்படின்னு சொன்னாரு கேசவராவ். ஜானகி செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு வீட்டுக்கு வந்தா. அப்போ கேசவராவ் ஜானகி கிட்ட,
ஜானகி, நமக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு. இதுல இருந்து நம்ம வியாபாரம் நல்லா போகும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன மன்னிச்சிடுங்கங்க, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த தொழிலை விட்டுட்டு பட்டணத்துக்கு போயிடலான்னு நான் சொன்னத நீங்க பெருசா எடுத்துக்கிட்டீங்க.
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல ஜானகி. அன்னைக்கு நீ சொன்ன அந்த வார்த்தை தான் எப்படியாவது இந்த வியாபாரத்தை பெருக்கி இதுல முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எனக்குள்ள உருவாக்குச்சு.
இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சன்னியாசிராவோட மகளோட கல்யாண நிகழ்ச்சி நடந்துச்சு. அன்னைக்கு கேசவராவ் கட்டில், மேஜை, கொஞ்சம் மரஜாமான்கள் எல்லாம் செஞ்சு அதுக்கு ரொம்ப அற்புதமா அழகான வண்ணங்கள் தீட்டி அற்புதமா தயார் பண்ணி அவங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. அந்த அற்புதமான மரஜாமான்களை எல்லாம் பார்த்து சன்னியாசிராவ்,
ஐயா கேசவராவ், உனக்கு இந்த தொழில்ல இவ்ளோ திறமை இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல. சொன்ன சொல்லுக்கு ஏத்த மாதிரியே பொருட்களை கொண்டு வந்துட்ட உங்கள மாதிரி நல்ல மனுஷங்க தான் எங்கள மாதிரி தொழிலாளர்களுடைய திறமைய வெளிக்கொண்டு வரணும்.
அப்படி பாராட்டினாரு. சன்னியாசிராவோட கல்யாண சீர்வரிசைகளை பார்த்து பட்டணத்துக்கெல்லாம் போகாம கேசவராவ் கிட்டயே அந்த ஊர்ல உள்ளவங்க, பக்கத்து ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் பொருட்களை அங்கேயே தயார் பண்ண சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. இதனால கேசவராவ் மக்கள் எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்ல பேரை சம்பாதிச்சாரு. இப்படியே கொஞ்சம் வருஷங்கள் கடந்து போகுது. கேசவராவ் நட்டு வச்ச செடிகள் எல்லாம் மரமாயிடுச்சு. ஒரு நாள் ஜானகி கேசவராவ் கிட்ட, ஏங்க, நம்ம நட்டு வச்ச சந்தன மரமும் தேக்கு மரமும் இப்போ ரொம்ப பெருசா வளர்ந்துடுச்சு. அதனால இப்போ நம்ம வீட்லயே ஒரு கடை மாதிரி நம்ம அமைச்சு சொந்தமா பெரிய அளவுல விதவிதமான பொருட்களை எந்திரங்களோட உதவி இல்லாம நம்ம கையாலேயே செஞ்சு நம்ம கடையில வச்சு விற்பனை பண்ணலாம்.
ஜானகி, இந்த யோசனையில தானே நம்ம மரங்களை எல்லாம் நட்டு வச்சோம். கண்டிப்பா நீ சொன்ன மாதிரியே தான் செய்ய போறேன்.
தேக்கு மரத்தையும் சந்தன மரத்தையும் வெட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதுல விதவிதமான பொம்மைங்களும் ஜாமான்களும் தயார் பண்ணி அழகழகான வர்ணங்கள் பூசி பஜார்ல வித்தாங்க. கேசவராவோட வியாபாரம் நல்லா வளர்ந்துச்சு. அதனால அவர் நிறைய பணம் சம்பாதிச்சாரு. சுப்பையா கிட்ட வாங்கின கடன் பணத்தை எடுத்துக்கிட்டு அவரோட வீட்டுக்கு போனாரு கேசவராவ்.
என்ன கேசவராவ், வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வியாபாரத்துல நல்ல நிறைய பணம் வருதா? ஐயா, நீங்க செஞ்ச உதவியாலையும் நீங்க கொடுத்த பணத்தாலையும் தான் நான் இன்னைக்கு இவ்ளோ பணம் சம்பாதிச்சிருக்கேன். இந்தாங்கய்யா.
அப்படி கடன் பணத்தை திருப்பி கொடுத்தாரு கேசவராவ்.
நீ ரொம்ப திறமையான மரத்தச்சன் கேசவராவ். நீ சொன்ன வார்த்தைய காப்பாத்திட்ட.
நீ எப்பவும் இதே மாதிரி நல்ல பேரையும் சம்பாத்தியம் பண்ணி நல்ல பணமும் சம்பாதிக்கணும்னு வாழ்த்துறேன்.
அப்படி வாழ்த்துனாரு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற நீதி என்னன்னா, நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அத மனப்பூர்வமா நம்பிக்கையோட செஞ்சா அந்த வேலை நமக்கு எப்பவுமே நஷ்டத்தை கொடுக்காது. அரசர்களுடைய காலம் முடிஞ்சு போனாலும் பணம் இருக்கிற சில குடும்பங்கள் இன்னமும் தங்களை அரச குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட குடும்பங்கள்ல பசுக்கள் பராமரிக்கிறவங்க சிலர் வேலை செய்யறாங்க. காலங்காலமா அவங்க குடும்பத்துல அப்படிப்பட்ட வேலைகள் மட்டுமே செஞ்சுட்டு வந்ததால இப்பவும் அதே வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப சொல்ற கதை தேவரப்பள்ளிங்கிற கிராமத்துல உள்ள அரச குடும்பத்தை சேர்ந்த ராஜையா அப்புறம் அவர்கிட்ட வேலை செய்யற ரங்கையாவ பத்தின கதை. எப்பவும் போல ரங்கையா அன்னைக்கு காலையில பால் கறந்துட்டு அந்த பால் எடுத்துக்கிட்டு ராஜையாவோட வீட்டுக்கு போனான். அப்போ ராஜையாவோட மனைவி தேவி, ஏண்டா பால் கொண்டு வர நேரமா இது? ஒவ்வொரு நாளும் காலையிலேயே மாடுங்களை சுத்தம் பண்ணணும்னு தெரியாதா உனக்கு? பாரு, உன்னால இங்க ஒரே கெட்ட வாட வருது. என்னதான் பண்றியோ? ஆமா, எதுக்காக இவ்ளோ லேட்டா வர்ற? நாளுக்கு நாள் உன்னோட கொழுப்பு கூடிக்கிட்டே போகுது. முன்ன மாதிரி ஒழுங்கா வேலை செய்யறதும் இல்ல. உனக்கு மனசுக்கு இஷ்டப்பட்ட நேரத்துக்கு நீ வீட்டுக்கு வர்ற. ஒழுங்கு, நேரம் இதெல்லாம் இல்லாம போச்சு.
அது இல்லம்மா, என் மனைவி கர்ப்பமா இருக்கா. அவளால வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியல. அதனால சின்ன சின்ன உதவிகளுக்கு நான் ஒத்தாசையா இருக்க வேண்டி வருதுமா. அதாம்மா தாமதமாகுது.
உலகத்துல எல்லாருக்கும் தான் குழந்தை இருக்கு. உனக்கு மட்டும்தான் ஏதோ புதுசா புள்ள வரப்போகுதா? உன்னால அங்க என்ன வேலை நடக்குதுன்னு எனக்கு தெரியல. காலங்காத்தாலேயே இங்க நான் எல்லா வேலையும் செய்யணுமா? நீ இங்க காலையில இருந்தே ஆகணும், புரிஞ்சுதா?
சரிம்மா, பாலை வாங்கிக்கோங்க. ஜெர்சி பசுவோட பாலு ஐயாக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இத பிரத்யேகமா கொண்டு வந்தேன். காலையில தான் இந்த மாடு புதுசா ஒரு கண்ணு போட்டுச்சு.
சரி சரி, நல்லா பாத்துக்கோ. சீக்கிரமா மத்த மாடுகள்லயும் பால் கறந்து கொடுத்துட்டு செடி கொடிகளுக்கெல்லாம் போய் தண்ணி ஊத்து. அவனும் சரிமான்னு சொல்லிட்டு பசுவோட பாலை தேவியோட கையில கொடுத்தான். தேவி அதை எடுத்துக்கிட்டு உள்ள போனான். ரங்கையா மீதம் இருக்கிற மாடுகள்லயும் பால் கறந்து தேவி கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா தோட்டத்துல உள்ள மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருந்தான். அப்போ தேவி அங்க வந்து, டே ரங்கையா, செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி உங்க ஐயா வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. முதல்ல போய் அவருக்கு செருப்ப சுத்தம் பண்ணு. அப்புறம் அவர் போட்டுக்கிறதுக்காக சட்டைய போய் இஸ்திரி போடு, புரியுதா?
சரிம்மா, இப்பவே செய்றேன்.
அப்படின்னு தேவிக்கு பதில் சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்யறான் ரங்கையா. கொஞ்ச நேரம் கழிச்சு காலை உணவை முடிச்சுக்கிட்டு செருப்பு போட்டுக்கிட்டு வெளியில கிளம்புனாரு ராஜையா.
டேய், நம்ம பண்ணைக்கு போனோம். சீக்கிரமா எருதுங்களெல்லாம் இழுத்துட்டு வந்து வண்டியை கட்டு. அது வந்து ஐயா, ஒரு எருதுக்கு மட்டும் இன்னைக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம நடந்துதான் போகணும். நான் உங்களுக்கு கொடை பிடிக்கிறேன் ஐயா. இதெல்லாம் முன்னாடியே பார்த்திருக்க வேண்டாமா? நான் நடந்து ஊருக்குள்ள போனா என் கௌரவம் என்ன ஆகுறது?
இந்த வார்த்தைகளை கேட்டு ரங்கையா எதுவுமே பேசல. ஒரு வேலைக்கார மாதிரி ரங்கையா கொடை பிடிச்சிட்டு நடந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணைக்கு போறாங்க. ரொம்ப தூரம் நடந்து போனாங்க.
ஐயா, உங்களுக்கு கால் வலிச்சா இங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போலாமா? ஏண்டா, நான் உட்கார்லனா நீ என்ன தூக்கிட்டு போவியா? எனக்கு கால் வலிக்குதுன்னா நானே உட்கார்ந்துக்குவேன். அது நீ எனக்கு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல.
இத கேட்டும் ரங்கையா எதுவுமே பேசாம அமைதியா இருந்தான். ரெண்டு பேரும் நடந்து வயலுக்கு போனாங்க. வயல பார்த்த ராஜையா ரொம்பவும் கோபத்தோட
ஏண்டா, நேரத்துக்கு வந்து வயலுக்கு தண்ணி ஊத்தணும்னு தெரியாதா? இதெல்லாம் நீ தான் கவனிக்கணும்னு நான் சொன்னது இல்லையா? நான் சொன்ன வேலையெல்லாம் நீ செஞ்சிட்டியான்னு நான் உன் பின்னாடியே வந்து பார்க்க முடியுமா? இதெல்லாம் செய்ய முடியாதுன்னா நீ எதுக்குடா என் கூட இருக்க? ஐயா, வீட்டு வேலைக்காரங்க வராததால அம்மா எல்லா வீட்டு வேலையையும் எனக்கு தான் சொல்றாங்க ஐயா. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு நான் இங்க வரும்போது வெயில் பெருசா வந்துருது. வெயில்ல தண்ணி ஊத்துனா இங்க இருக்கிற தாவரங்கள்லாம் செத்து போயிடும். அதனால சாயங்காலம் வந்து தண்ணி ஊத்துறேன். ஆனா இது போதாதுன்னு நீங்க நினைச்சா இனிமே காலையிலயும் சாயங்காலமும் ரெண்டு நேரமும் வந்து தண்ணி ஊத்துறேன் ஐயா. எல்லா வேலையும் நீ நல்லா செய்வேங்கிற நம்பிக்கையில தான் நான் உன்னை வேலைக்கு வச்சேன். உனக்கும் உங்க அப்பாவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. உங்க அப்பா எவ்வளவு நல்ல வேலை செய்வார் தெரியுமா? எங்க அப்பா கிட்ட நீ வேலைக்காரனே இல்ல, வேலையில இருந்து தப்பிக்கிறவன்
அப்படின்னு சொல்லி இன்னும் 4 வார்த்தை அதிகமா திட்டுனாரு ராஜையா. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டும் கூட ரங்கையா எதுவுமே பதில் பேசாம நின்னான். இந்த மாதிரி தினமும் அவன் ஒவ்வொரு நாளும் வேலை வேலைன்னு ஓட ஓட அவனுக்கு அவன் வேலைய செஞ்சுக்கவே நேரம் இல்ல. ரொம்ப சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்தான் ரங்கையா. என்னங்க ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட வாங்க.
நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லங்க, நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு காத்துட்டு இருந்தேன்
சரி வா, நான் உனக்கு சாப்பாடு போட்டு தரேன். வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அப்போ சுந்தரி அவங்கிட்ட, இங்க பாருங்க, எனக்கு எப்ப வேணாலும் பிரசவம் இருக்கலாம். நீங்க கொஞ்சம் என் கூடவே இருந்தா நல்லா இருக்கும். ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வேலைக்கு போங்க. 4 நாள் என் கூட இருக்க கூடாதா?
அந்த வீட்ல தான் நம்ம வேலை. கூப்பிடுறதோ கூப்பிடாம இருக்கிறதோ அவங்களோட விருப்பம்தான். 2 நாள் ஆகியும் சில சமயம் வேலை முடியலன்னு அங்கேயே தங்கிக்க சொல்றாங்க. எதிர்த்து பேச என்னால முடியல. என் நிலைமை இதுதான். என்ன செய்ய முடியும் சொல்லு?
ஏங்க, அங்க வேலை பாக்கறதுக்கு நமக்கு சம்பளமாவது ஒழுங்கா தராங்களா? நமக்குன்னு சொந்தமா ஒரு பண்ணை இருக்குல்ல, அத பாத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கை நடத்தலாமே. இந்த வேலைய விட்டுட்டு வாங்க.
தலைமுறை தலைமுறையா இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை விட்டா வேற எதுவும் வேலை நமக்கு தெரியாது.
அதுக்கு சுந்தரி, நாளைக்கு நமக்கு பொறக்க போற குழந்தையும் அவங்க கிட்ட இப்படி அடிமையா வேலை செய்யணுமா?
நமக்குன்னு ஒரு கனவு, எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்க கூடாதா? நம்ம எப்பங்க இந்த மாதிரி நிலைமையிலிருந்து வெளியில வரப்போறோம்? வாழ்க்கை முழுக்க இதே மாதிரி தான் கழிக்க போறோமா? எனக்கு இது எதுவும் பிடிக்கல. என் வார்த்தையை கேளுங்க, அந்த வேலைய விட்டுடுங்க. அப்போ தன்னை பத்தி ஆழமா யோசிக்கிறாரு ரங்கையா. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். இப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் எப்பவும் போல ரங்கையா ராஜையா வீட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சுப்பையா அங்க வந்து அவன்கிட்ட இப்படி சொல்றான்.
ரங்கையா, சுந்தரிக்கு பிரசவ வலி வந்துருச்சு. உன்னை சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னா. சீக்கிரமா போய் முதலாளி கிட்ட பேசு. சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி போ.
இத கேட்டு ரொம்ப பதட்டப்பட்டு ராஜையா கிட்ட போறான் ரங்கையா. அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றான்.
ரொம்ப வேலை இருக்குடா, இப்ப நீ போனா என்ன பண்றது? அதான் சுப்பையா இருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் பாத்துக்குவான். அது இல்ல ஐயா, இந்த மாதிரி சமயத்துல மனைவி பக்கத்துல நான் இருக்கிறது தான் என்னுடைய முதல் கடமை. வேலை இருக்குன்னு சொல்றான்ல, வாயை மூடிட்டு வேலைய பாரு. டேய் சுப்பையா, வெளியே போடா.
சுப்பையா வேற ஏதோ சொல்ல வர, ஆனா அவன் சொல்ல வரத ராஜையா காதுல வாங்கவே இல்ல. ரங்கையா ரொம்ப வருத்தத்தோடையும் வலியோடையும் தன்னோட வேலைய பார்க்க போயிட்டான். சுப்பையாவும் அங்கிருந்து போயிடுறான். அப்போ தேவி அங்க வந்து, ஏ ரங்கையா, சமைக்கிற வேலை இருக்குன்னு சொன்னல்ல, சீக்கிரமா வா, போய் வேலைய ஆரம்பி. அவ ரொம்ப கோவத்தோட கூப்பிட்டா. ரங்கையாவும் வேலை செய்யறதுக்காக போனான். ஆனா அவன் மனசு முழுக்க அவனோட மனைவி கிட்டயே இருந்துச்சு. அப்ப ராஜையா கூட வேற ஏதோ வேலை சொன்னாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவனுக்கு வேலை கொடுத்து அவனை ரொம்ப சலிப்பாக்குனாங்க. ரங்கையா மனசுக்குள்ள வலியோடையும் வேதனையோடையும் அவனுடைய வேலைகளை பார்த்துட்டு இருந்தான். அப்போ சுப்பையா மறுபடியும் வந்து
ஐயா, ரங்கையாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க. ஆரம்பத்துல எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, என்ன ஆகுமோன்னு. கடவுளுடைய அருளால எல்லாமே நல்லபடியா நடந்துச்சு
அப்படின்னு சொன்னான். அத கேட்டதும் ரங்கையா ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அட, அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன பால்காரன் பிறந்துட்டான்னு சொல்லு. என்ன ரங்கையா, நம்ம சின்ன வேலைக்காரனுக்காக இன்னைக்கு கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு போ. அவன் பேரை சொல்லி நல்ல சந்தோஷமா பொங்கல் பண்ணி சாப்பிடு
அப்படி சொன்னாரு. அத கேட்டதும் ரங்கையாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு.
பிறந்த உடனேயே என் பையனை பால்காரன்னு சொல்றீங்க, இது என்ன நியாயம் ஐயா? என் பொண்டாட்டி பிரசவ வலியில துடிச்சிட்டு இருந்தப்போ கூட வேலை இருக்குன்னு சொல்லி என்னை இங்கேயே உட்கார வச்சுட்டீங்க. அவளுக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு இங்க யாருமே யோசிக்கல. நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் இப்படி ஒரு வேலை, சரியா சம்பளம் கூட இல்லாத வேலைய நான் எதுக்காக செய்யணும்யா? என்னை ஒரு வேலைக்கார மாதிரி தான் நீங்க நடத்துறீங்க. நீங்க பாக்குற பார்வையே அப்படிதான் இருக்கு.
ஏ ரங்கையா, என்ன ஐயாவையே எதிர்த்து பேசுறியா நீ?
அம்மா, உங்ககிட்ட நிறைய கேட்கணும்னு தோணுது. ஆனா நீங்க ஒரு பொண்ணுங்கிறதுனால உங்களை விட்டு வைக்கிறேன். அது என்ன சின்னவங்க பெரியவங்கன்னு பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் டேய் டேய்னு கூப்பிடுறீங்க? நீங்களும் ஒரு பொண்ணுதானா?
டேய், என்னடா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போற? நீ இங்க வேலை செய்யாட்டி போனா உன்னால ஒரு பொழுது வாழ முடியுமா? நான் வேற வேலை செஞ்சு வாழ்ந்துக்கிறேன். ஆனா நான் இங்க வரலைன்னா உங்களுக்கு ஒரு பொழுது வாழ முடியுமான்னு பாத்துக்கோங்க. இன்னையில இருந்து நான் இந்த வேலையை விட்டு விலகுறேன்
அப்படின்னு கோபமா சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். நேர மனைவி கிட்ட போய் மனைவி குழந்தைய பாக்குறான். மனைவி கிட்ட இங்க இருந்து வேலைய விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னான். இத கேட்ட மனைவி ரொம்ப சந்தோஷப்படுறா. அந்த நாள்ல இருந்து ரங்கையா அந்த வேலைக்கு போறத நிறுத்திட்டான். இங்க ராஜையா தேவி ரெண்டு பேரும் அவங்க வீட்டு வேலைகளால ரொம்ப அவதிப்பட ஆரம்பிக்கிறாங்க. மாடுகளை பாத்துக்கிறது, அத சுத்தம் பண்றது, டெய்லி குளிப்பாட்டுறது, பால் கறக்கிறது, செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது, வீட்டு வேலை, சமையல் வேலை, நிலத்து வேலை, இப்படி சின்ன வேலையில இருந்து பெரிய வேலை வரைக்கும் எல்லாமே அவங்களே செய்ய வேண்டியதா போச்சு. அவங்க வீட்டுக்குன்னு வேலைக்கு யாரும் வர தயாரா இல்ல. இப்படி இருக்கும்போது தேவி ஒரு நாள் அவளோட கணவர்கிட்ட, நம்ம ரங்கையாவ ரொம்ப ரொம்ப தப்பா பேசிட்டோம். ரங்கையா நிஜமாவே ஒரு நல்ல வேலைக்காரன். இதெல்லாம் இப்ப நம்ம அனுபவிச்சதுனாலதான் நமக்கு புரியுது. நம்ம செருப்ப சுத்தம் செய்யறதுல இருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் அவனே செஞ்சான். நாம் அவனை எவ்ளோ கீழ்த்தரமா பேசினாலும் அவன் ஒரு நாளும் திரும்ப பேசினதே இல்ல. அவன் மனைவி விஷயத்துல நம்ம செஞ்சது தப்புதான். சம்பளமும் நாம அவனுக்கு சரியா ஒரு நாளும் கொடுத்ததே இல்ல. இப்ப இந்த எல்லா வேலையையும் நமக்கு நாமே செய்யும்போதுதான் எனக்கு புரியுது. ரங்கையா எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிட்டான்.
உனக்குள்ள மட்டும் இல்ல, இந்த வாரம் முழுக்க எனக்கு கூட ரங்கையாவோட மதிப்பு என்னன்னு இப்போ புரியுது. அவன் ஒரு வேலைக்காரன் கிடையாது, அவன் நம்ம வீட்ல ஒருத்தன். அவன் இருந்ததுனாலதான் நாம நிம்மதியா நம்ம வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம். நம்ம அத மொத்தமா மறந்துட்டோம்.
ரங்கையா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவனை வேலைக்கு திரும்ப வர சொல்லுங்க. அவன் நிலம் மாடுங்களை பாத்துக்கிட்டாலே போதும். மத்த வேலையெல்லாம் நானே பாத்துக்கறேன். சம்பளம் கூட நம்ம அவனுக்கு நேரத்துக்கு நேரம் சரியா கொடுத்துடலாம்.
நம்ம போய் கூப்பிட்டாலும் அவன் கண்டிப்பா வரமாட்டான்.
ஆனா ரங்கையா அங்க வந்து
ஏன் வரமாட்டேன் ஐயா? நான் எப்பவும் உங்களோட மனுஷன்தான். நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சுப்பையா எனக்கு சொன்னான், அதனாலதான் வந்தேன். ரங்கையா, எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிடு. இனிமே நான் உன்னை தவறா பேச மாட்டேன், தவறா பார்க்கவும் மாட்டேன். உன்னோட மதிப்பு என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. எங்களை மன்னிச்சிடு.
அப்படின்னு ராஜையா சொல்ல, அப்போ தேவி, ஆமா ரங்கையா, நானும் இனிமே யாரையும் டேய்னு கூப்பிட மாட்டேன். நீ இல்லைன்னா எங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. எங்களை மன்னிச்சுக்கோ. இந்த விதமா ரங்கையாவுக்கு தன்னோட மதிப்பு கிடைச்சதுனால அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியோட அவங்க கிட்ட பேசிக்கிட்டே தன்னோட வேலைகளை பார்த்தான். அப்போதுல இருந்து அந்த வீட்ல ரங்கையாவுக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. அவங்க அவனுக்கு நேரத்துக்கு சம்பளமும் கொடுத்து அவனை ரொம்ப மரியாதையோட நடத்தினாங்க.